1948இல் தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகளின் அஸ்தி இங்கு கடலில் கரைக்கப்பட்டது. கரைக்கும் முன்பு அஸ்தி வைக்கப்பட்ட கலசம் ஒரு பீடத்தின் மீது வைத்து அஞ்சலி செய்யப்பட்டது. அவ்விடத்தில் ஒரு நினைவு சின்னம் கட்ட காந்தியடிகளின் சீடரான கிருபலானி மேற்கொண்ட முயற்சியால் 1954இல் அடிக்கல் நாட்டி 1956இல் அழகிய மண்டபமாக கட்டி முடிக்கப்பட்டது. காந்திஜி பிறந்த நாளான அக்டோபர் 2ஆம் தேதி சூரிய ஒளி பீடத்தின் மீது படும்படியாக அமைந்திருப்பது தனிச்சிறப்பு. சுற்றுலா பயணிகளை அதிகமாக கவர்ந்திழுக்கும் மண்டபமாக இது திகழ்கிறது. குமரிமுனையின் கிழக்கே கடலில் 2 அழகிய பாறைகள் உள்ளன. அவற்றில் ஒன்று விவேகானந்தர் பாறை என்றும் மற்றொன்று திருவள்ளுவர் பாறை என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த இடங்களுக்கு சென்று வர.